பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சி, பாசிகள் போன்ற நுண்ணுயிர் பற்றி கற்பிக்கும் நுண்ணுயிரியல் microbiology பாடத்தை முதல் பாடமாக எடுத்து படிக்கும் மாணவர்களுக்கு காத்திருக்கும் பணி வாய்ப்பு என்ன என்று இங்கு காணலாம். நுண்ணுயிரி தொடர்பான ஆய்வுகளில் ஆராய்ச்சி உதவியாளராக பணியாற்றி மாத்திற்கு லட்சத்திற்கு மேல் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த நுண்ணுயிரியல் மாணவர்களுக்கு காத்திருக்கிறது. மனிதர்களின் நோய்களை கண்டறிதல், சிகிச்சையளித்தல் மற்றும் நோய் தொற்றுக்களை தடுப்பது தொடர்பான ஆழமான புரிதலை உண்டாக்கும் விஞ்ஞானி பணிக்கு இந்த நுண்ணுயிரியல் படிப்பு உதவியாக இருக்கும். நுண்ணுயிரியலாளர் எனப்படுபவர் நுண்ணுயிரிகளை படித்து அதன் மூலம் பரவக்கூடிய நோய் தொற்றுக்கள் என்னென்ன, இந்த நோய் தொற்றுகளை தடுப்பதற்கான வழிகள் என்னென்ன என்பது குறித்து ஆய்வு செய்கிறார். மருந்தியல் நிபுணர்கள் எனப்படுபவர்கள் மருந்தை உண்டாக்கி சோதனைகளுக்கு உட்படுத்தும் நபர்கள் ஆவர். இந்த பணியில் உங்களை இணைத்துக் கொள்ள நுண்ணுயிரியல் துறையில் Ph.D. பட்டம் பெறுவது அவசியம். சுற்றுச்சூழலியலாளர்கள் என்றும் அறியப்படும் இவர்கள் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் சூழலில் அவற்றின் தொடர்பு பற்றி ஆய்வு செய்கிறார்கள். நுண்ணுயிர் சார்ந்த ஆய்வுக் கட்டுரைகளை எழுதுவது, பிரசுரிப்பது போன்றவை இந்த அறிவியல் எழுத்தாளர்களின் பணி ஆகும். இந்த பணிக்கு லட்சங்களில் ஊதியம் பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. உணவு உற்பத்தி செயல்முறை தொடர்பான ஆய்வுகள் செய்வது, உணவின் தரம் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்வது என நுகர்வோர் நலனை பாதுகாக்கும் ஒரு பணியாக இது பார்க்கப்படுகிறது. வளரும் தலைமுறையினருக்கு பாடம் எடுக்கும் பேராசிரியராகவும் இந்த நுண்ணுயிரியல் மாணவர்கள் மாறலாம். குறிப்பாக பல்கலை பேராசிரியராக பொறுப்பேற்று லட்சங்கள் பல சம்பாதிக்கலாம்.